மதிப்பிற்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை கூட்டம் நடைபெற்றது இன்றைய அரசியல் இந்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்று இன்றைய அரசியல் நிலைமை குறித்தும் தமிழ்நாட்டின் எதிர்காலம் குறித்தும் மக்கள் பிரச்சனைகள் குறித்தும் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டு மூன்று மூன்று முக்கிய முடிவுகள் மூன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன முதலாவதாக இதுகாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொண்டர்கள் உரிமை வீட்பு குழு இடம்பெற்றிருந்தது ஆனால் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு இடம்பெறாது இரண்டாவதாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் அதனுடைய தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவதாக எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிடையே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது அன்றிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள் எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்று சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்

சரியான கூட்டணி மக்களை சரியான வழி திசையில் வழிநடத்தி செல்லுகின்ற கூட்டணி எதிர்காலத்தில் அமையும் அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும் நிர்வாகிகள் முடிவு ஒருமித்த முடிவாக இருந்ததா ஆம் கருத்து வேறுபாடு இல்லையா எல்லா கருத்து வேறுபாடுகளும் பேசி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒருமித்த கருத்தை தான் தெரிவிக்கிறோம் சட்டமன்ற தேர்தலில் தவகிட கூட்டணி உண்டா அதாவது எ நிலைநிறுத்திக் கொண்டுதான் கூட்டணி அரசை உடன்பாடு யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள் அல்ல யாரை வேண்டும் என்பதுதான் எங்கள் குறிக்கோள்

யாரு சைய சந்திச்சோம் என்ன பேச என்ன பேச முடியுது அவர் நான் சொல்றதுக்காளுங்க நான் சென்னையில் இருக்கின்ற பொழுது விதியாசபை சொசைட்டி நடைபயிற்சி மேற்கொள்வது வணக்கம் அந்த நடற்பயிற்சியின் போது அவரும் நடைபயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு செல்றோம் ஐயா யூனி நீண்ட காலமாக பயணிச்சு இன்னைக்கு அதுலேருந்து வெளியே வரும் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க இப்போ இந்த முடிவுகள்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன்

அதிகாரபூர்வமாக பன்ருட்டி ராமச்சந்திரன் செய்தியாளரிடம் தெரிவித்த அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்தோம் அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் மக்களுக்கே அந்த காரணம் தெரியும் எனவும் பன்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறார் ஓ பி அதனை அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வு குறித்தான அண்மை தகவல் வெளியாக இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு விலகி இருப்பதாக பன்ருட்டி ராமச்சந்திரன் செய்தியாளரிடம் தெரிவித்த அந்த கட்சிகளை பார்த்தோம்